தம்பிகளா, இது என்ன மரம்?
அண்ணே. பனை மரம்ண்ணே.
ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நாமெல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்?
பனை பழத்தை சேகரிச்சுட்டு இருக்கோம்.
சேகரிச்சுட்டு இருக்கோம். இது வந்து பனம்பழ சீசனு.
ஆமாங்கண்ணே.
இதில் விதையெல்லாம் கீழே நிறையா விழுகும்.
கொட்டம்.
ஆமாம், இதை சேகரித்து என்ன பண்ண போகிறோம்? கொண்டு போய்
ஆற்று அருகில் நட்டு வைக்க போகிறோம்.
கிழக்கு அந்த ஆற்று வாரி நட்டு வைக்க போகிறோம்.
நட்டு வைக்க போகிறோம்.
இனி மழை காலம் இல்லை, தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, அதுவாகவே முளைச்சிக்கும். அப்படி தானே?
ஆமாங்கண்ணே.
அதனால் நம்ம எல்லோரும் இந்த மாதிரி என்ன பண்ணணும்?
நட்டு வைக்க.
பனை மரத்தோட பயன்கள் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆமாங்கண்ணே.
இப்போ இந்த பனை மரங்கிறது வந்து நம்மளுக்கு மட்டை தருது, அந்த மட்டையை வெட்டினா விசிறி தருது, இருக்கிறதுக்கு ஓலை கூரை வீடு கட்டலாம், ஓலை கூடை கட்டலாம், ஓலை பொட்டி சொல்லுவோம்ல, அது பண்ணலாம்.
இந்த மட்டையில் கூரை வீடு கட்டலாம். ஆமாங்கண்ணே.
இன்னும் நிறைய நிறைய கைவினைப் பொருட்கள் நிறைய செய்யலாம் அந்த பனை மரத்துலேருந்து.
ஆமாங்கண்ணே.
அதே மாதிரி மழை நீரை சேகரிக்கிறது, சேமித்து வச்சுக்கக்கூடியது, நிலத்தடி நீரை வீணாக்காமல் பிடிச்சிக்கிறதும் பனை மரத்தோட தன்மை.
வேலை தன்மை.
மற்ற மரங்கள்லாம் கூட அதே மாதிரி மேகத்தை அறுவடை செய்து மழை நீரை வரவழைக்கக்கூடிய தன்மையும் பனை மரத்துக்கு இருக்குது.
பனை மரத்துக்கு உண்டு.
அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம ஏரியாவில் பனைமரம் ரொம்ப கம்மியாக இருக்குது.
பனை மரத்தை சேகரிக்கணும்.
அதனால் பனைமரத்தை வளர்க்குறது நம்ம ஒவ்வொருத்தவங்களோட அதனால் என்ன பண்ணுறோம், நம்ம ஒவ்வொருத்தரும் இனிமேல் வருஷா வருஷம் நம்மளால் முடிஞ்சதை நம்ம நிலத்துக்கிட்ட, நம்ம சொந்தக்காரங்க நிலம் இல்லை பொது இடத்துல இருக்கிற கவர்மெண்ட் இடத்துல யாருக்கும் இடையூறு இல்லாமல் மரங்களை நட்டு வச்சுக்கிட்டே வரோம்.
கடமை. ம்.
சரியா?
ம்.
முன்னாடி ஏற்கனவே 2-3 இடத்துல நட்டிருக்கோம். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முளைச்சிருக்கு. இந்த குளத்துல அந்த பக்கம் உள்ள அந்த சரள குளம்னு ஒரு குளம், செம்மேட்டுப்பட்டியில் இருக்க ஒரு குளம், அதிலலாம் 1-2 முளைச்சிருக்கு.
அங்கே
இப்போ அது மாதிரி இப்போ நம்ம ஆற்றுவாரி ஓரத்தில் நட்டு வைப்போம். நம்மளால் முடிஞ்சதை அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செய்வோம். சரியா?
ம்.
ஓகேவா? கிளம்புவோமா? இன்னும் விதைகள் இருக்கான்னு கவனிச்சிங்களா?
ஆமாண்ணே. கவனிச்சிட்டோம்.
கவனிச்சாச்சா? எடுத்தாச்சுல ஓரளவுக்கு போதுமான அளவு?
போதுங்கண்ணே.
ஓகே, நன்றி. வைப்போமா?
நன்றி.